நடக்காத ஒரு விஷயம் என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு பிரச்சனை தீர்க்க முடியாது. அதுலயும் இந்த நோய்கள் இருக்கே, அப்பா மனிதர்கள் ரொம்ப கசங்குற இடம் அதுதான். அதுலயும் இந்த ஒரு பெரிய நோய் இருக்கே, புற்று நோயின்னு ஒரு நோய். எத்தனை சித்தர்கள் போடா சரியாயிடும் அப்படிம்பாங்க, சரியாயிடும். அது மாதிரி கூட நிறைய அனுபவங்கள் இருக்கு. என்னை பொறுத்தவரை நடக்காத திருமணம், தீராத வியாதி, அப்புறம் நட்புல சில பிரச்சனை ஆயிடுது. ஜென்ரலாக ஜாலியாக பேசியிருப்போம், கோச்சிட்டு போயிடுவாங்க கணவன் மனைவிகள். சின்ன விஷயமா இருக்கும். உங்க அம்மா பெரிய யோக்கியமானா அந்த பிள்ளை கோச்சிட்டு வீட்டுக்கு போயிடும். எங்க அம்மாவை யோக்கியமா சொன்ன அப்படி. இந்த பிரிந்தவர்கள் வாடி வதங்குவாங்க. ஐயோ அவ இல்லாம என்னால் இருக்க முடியல, தாடி வளர்த்துக்குவான், எல்லாம் கஷ்டப்படுவான். அவ அதை விட பிரிஞ்சு போனால பேசாம இருக்கணும்ல, அங்க போய் உட்காந்து சாமி எப்படியாவது என்னை சேர்த்து வச்சிரு. இதை நகர்த்துவதற்கு சித்தர்கள், மகான்கள், இன்னும் வைராக்கிய புருஷர்கள், அருள்மிகு ராகவேந்தர் நிறைய இருக்காங்க. அந்த பட்டியல் வந்து நிறைய பெருசு. அதுல உங்களுக்கு அழைப்பு வரும் சித்தரை வணங்கி உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம். அதுக்கான வாய்ப்பு இருக்கு.